Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா எப்பயும் போல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அங்கே கடைக்கு கிளம்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தான் பூ கட்டி சீக்கிரமாக அங்கே வியாபாரத்துக்காக கொண்டு போகணும். நிறைய ஹாஸ்பிட்டலில் வேறு இப்போ பூ கொடுக்கறதுக்காக என்னை கூப்பிட்ருக்காங்க. இப்படியே நல்லா சம்பாதிச்சு சீக்கிரமாகவே மாடியில் ரூமெல்லாம் கெட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்ச மீனா வேலைக்கு கிளம்பிட்டுருக்காங்க. இதை பார்த்த விஜயா, இந்த மீனா வெளியில் போய் சம்பாதிக்கிற திமிரில் தான் இந்த ஸ்ருதியை இத்தனை நாள் ஏற்றி விட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்ருக்கா. ஸ்ருதிக்கு இப்போ மீனாவை பற்றி தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை. அதே மாதிரி நாம் ஒரு திட்டம் போட்டு மீனா இனி வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவளை வீட்டிலையே வேலை செய்ய வைக்கணும். அவள் வெளியில் போய் சம்பாதிச்சு மாடியில் ரூம் கட்டிட்டா இன்னும் அவளை கையில் பிடிக்க முடியாமல் போயிடும். ஏற்கனவே கட்டிலுக்கு கொசு வலையெல்லாம் வாங்கி போட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ கோவமாக வருதே அப்படின்னு யோசித்த விஜயா, ஏதாவது செய்யணும், இனி இந்த மீனா வேலைக்குன்னு வெளியில் போகவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே மீனா எப்பயும் போல் முத்துக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, ஆமாங்க நீங்கள் இப்போ சவாரிக்கு போயிருக்கீங்களா, எப்போ வீட்டுக்கு வருவீங்க, ஏன்னா நான் இப்போ தாங்க வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும், நீ என்னை பற்றிலாம் கவலைப்படாத, நான் எப்பயும் போல் மத்தியானம் சாப்பிட வருவேன், நீ உன் வேலைக்காக கிளம்பு மீனா, ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்ருக்கோம், சீக்கிரமாக முழு பணத்தையும் சேர்த்துட்டு நாம் நினச்ச மாதிரியே மாடியில் அழகான ஒரு ரூமை கட்டணும்ல, அதுக்காக நீயும் நானும் சேர்ந்து உழைச்சாதான் சரி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மீனாவும், நான் கிளம்பிட்டேங்க, உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு வேலைக்கு கிளம்பலாமேன்னு பார்த்தேன், சரிங்க நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட வந்து, மாமா நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நான் வேலைக்கு கிளம்புறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது அங்கே வந்த விஜயா மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டில் நான் ஒருத்தி மாமியாருன்னு இருக்கேன், என்கிட்ட சொல்லிட்டு போகணுன்ற பழக்கம்லாம் இல்லையா, இந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு உங்கள் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையா, ஆமாம் நீ பாட்டுக்கு போட்ட துணியெல்லாம் அப்படியே வச்சுட்டு வேலைக்கு கிளம்பிட்டியே, ஏன் வீட்டில் இருக்க நான் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா, உன்னால் அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு அப்புறமா வேலைக்கு போக முடியாதா, உன்கிட்ட நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், வெளியில் போய் வேலை செய்கிறத விட வீட்டு வேலை செய்கிறது தான் நல்லது, அதை முதல்ல முடிச்சுட்டு அப்புறம் எங்கே வேணாலும் போய்க்கோன்னு சொல்லியிருக்கேன்ல, முதல்ல நான் சொல்கிற வேலையை செய், இந்த துணியெல்லாம் துவைச்சி மாடியில் காய வச்சுட்டு அப்புறமா நீ எங்கே வேணாலும் போ, உன்னை நான் கேள்வி கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே மீனா, என்னத்தை காலையில் எந்திரிச்சு இங்கே சமையலெல்லாம் செஞ்சு வீட்டை எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறமா போட்ட பாத்திரத்தையும் கழுவிட்டு பாருங்கள் பாத்திரத்தெல்லாம் எவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சுட்டு அப்புறமா தானத்தை வேலைக்கு கிளம்புறேன், நான் சீக்கிரமாகவே இன்றைக்கி வீட்டுக்கு வந்துடுவேன் த, அவரும் இங்கே மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு வருவேன்னு சொன்னார், உங்கள் பையன் வர சமயம் நான் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறமா மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் த அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, இப்போ நான் சொல்கிற பேச்சை கேட்பியா மாட்டியா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும், இல்லத்த ரொம்ப நேரமாகுது, இப்போ நான் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அப்புறமா கிளம்பி போனேன்னா எனக்கு ஏற்கனவே நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, புது புது ஆர்டரெல்லாம் கிடச்சிட்ருக்குத்த, அந்த ஆர்டரெல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே விஜயாவும், ஆமாம் மீனா, நீ வெறும் பூ கொண்டு போய் வியாபாரம் செய் செஞ்சு பத்தோ நூறோ தானே சம்பாதிக்கிற, என்னவோ பெரிய பூக்கடையோட ஓனர் மாதிரி பேசிகிட்டு இருக்க, நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அவ்வளவும் கேன்சல் ஆயிரும்னுட்டு போனால் போகுது, ஏதோ நீ கொடுக்குற பணத்தை வச்சு தான் குடும்பத்தையே நடத்திட்டு இருக்கறதா நினைக்கிற போல, அதனால தான் இவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்க, என்னையே மீறி நீ எப்படி இன்னைக்கு வேலைக்கு போகிறேன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவும், அத்தை யார் சொன்னாலும் சரி, என் வீட்டுக்காரர் சொன்னால் மட்டும்தான் நான் வேலைக்கு போக மாட்டேன்ற முடிவெடுப்பேன். ஆனால் அவர் நான் வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், சீக்கிரமாகவே மாடியில் ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. அப்புறம் நீங்கள் பேசினா நான் போகாமல் இருந்துருவேனா? முடிஞ்சால் இந்த துணியெல்லாம் நீங்களே துவைச்சி காய வைங்க, ஆனால் நான் வேலைக்கு போக தான் போகிறேன். உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம், மரியாதையாக பேசினா புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் என்னை வேலைக்கு போக விடாமல் செய்கிறதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் வேலைக்கு கிளம்புறேன், மீதி வேலையை வந்து தான் முடிக்க முடியும், வீட்டில் இருந்தாலும் இந்த வேலையை நான் இப்போதைக்கு செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், கேட்டியா விஜயா, மீனா முதல்ல வேலைக்கு போகிறேன்னு சொன்னப்பவே நீ போயிட்டு வான்னு சொல்லியிருந்தா உனக்கு மதிப்பு கொடுத்து போயிட்டு வர அத்தைன்னு சொல்லிட்டு போயிருப்பா. இப்போ நீ என்னவோ அவளை வெளியில் அனுப்பக்கூடாதுன்னு பேசின பேச்சால மீனா உன்னை நல்லா எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு அவள் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிட்டா. இதெல்லாம் உனக்கு வேணுமா? என்னைக்கு தான் நல்ல மாமியாராக நடந்துக்க போறியோ தெரியல. நீ திருந்துவேன்னு நானும் பார்த்துட்ருக்கேன், நீ திருந்துற மாதிரியே தெரியல. எங்கள் அம்மா வந்தாதான் உனக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட முடியும், நீயும் திருந்துவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் மீனா அங்கே வேலைக்கு போன இடத்துல அவங்க நல்ல வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் போய் யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்தாங்களோ பூவெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. அந்த சமயம் ஒரு டாக்டர் வீட்டுக்கும் பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அங்கே டாக்டர் மீனாவை கூப்பிட்டு அந்த மாதத்துக்கு உண்டான பணத்தை கொடுக்குறாங்க. இங்கே மீனா டாக்டர் கிட்ட, ரொம்ப நன்றி டாக்டர், இப்படி நீங்கள் நிறைய பேர் ஆர்டர் கொடுக்க போய் தான் இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் வருமானம் கைக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஒரு நேர்த்தி கடனுக்காக ஐம்பது மாலை தேவைப்படுது, அதுக்குண்டான பணம் எவ்வளோன்னு சொன்னேன்னா மொத்த பணத்தையும் நான் கொடுத்துருவேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஐம்பது மாலை தேவைப்பட்டதால நீ இந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு சரி வர மாலையெல்லாம் கட்டி கொடுத்துருவியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வர வர நம்மளுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் ஐம்பது மாலை இல்லை, நீங்கள் ஆயிரம் மாலை கெட்ட ஆர்டர் கொடுத்தாலும் நான் கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா எனக்கும் இதன் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்குது, நான் நல்லா சம்பாதிச்சா வீட்லேயும் தலை நிமிர்ந்து வாழலாம் மேடம் அப்படின்னு சொல்ல, சரிம்மா மீனா, ரெண்டு நாள் கழிச்சு ஐம்பது மாலையும் கொண்டு வந்துரு, அதுக்கு உண்டான அட்வான்ஸ் பணத்தை வாங்கிக்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டருக்காக அட்வான்ஸ் பணமாக மீனாக்கு கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்கு எல்லார்கிட்டேயும் போய் சம்பள பணத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி புது புது ஆர்டர் கிடைச்சா சீக்கிரமாகவே நானும் என் வீட்டுக்காரரும் நினச்ச மாதிரி யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு ரூமை மாடியில் கட்டிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு இதே சந்தோஷத்தில் தன்னுடைய வேலையை வந்து தொடர்றாங்க மீனா. இங்கே முத்துவும் தனக்கு கிடைச்ச எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தனக்கு கிடைச்ச எல்லா சவாரிக்குமே போகிறாரு. நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரு. இனி நான் ட்ரிங்க்ஸ் பண்ணவே கூடாது, அந்த ஒரு பழக்கத்துக்காக வீணாக பணத்தை செலவழிக்காமல் பணத்தை நல்லா சேர்த்து வைக்கணும். ஒரு நாள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போனதுக்கே மீனா எவ்வளோ வருத்தப்பட்டா, அப்பா வேற மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டார். வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளால் கஷ்டப்படுறதை பார்க்க பார்க்கும்போது நம்மளுக்கும் வேதனையாக இருக்கிறதுனால அந்த பணத்தை வீணாக செலவு பண்ணக்கூடாது, இனி சேர்த்து மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற எல்லா சவாரிக்கும் போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு முத்துவும். இங்கே மதியானம் வீட்டுக்கு ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. மீனா தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர சவாரியை முடிச்சுட்டு முத்துவும் இன்னைக்கு மீனா மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வர இங்கே மீனா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா முத்துவும், மீனா இன்னைக்கு எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கேன்னு பாரு, உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு தான் ஆசை ஆசையாக வந்தேன்னு சொல்லி தன்னுடைய பேக்கெட்டில் இருக்க அந்த சவாரிக்கு உண்டான பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க, சூப்பருங்க, தினமும் இப்படியே கை நிறைய சம்பாத்தியம் வந்தால் நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ல அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் ஆமாங்க இன்னைக்கு எனக்கும் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, ஐம்பது மாலைக்கு உண்டான ஆர்டரையும் அதுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டேன், ரெண்டே நாளையில் ஐம்பது மாலை கட்டணும்னு சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தினமும் பூ கொண்டு கொடுக்க போனதால் மாதம் மாதம் எனக்கு வர வேண்டிய பணமும் இன்னைக்கு இந்த தடவை அதிகமாயிருக்குங்க. நிறைய ஆர்டர் கிடச்சதால இங்கே கொஞ்சம் இந்த மாதம் அதிகமாக சம்பாத்தியம் பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம உண்டியலில் போட வேண்டிய பணத்தெல்லாம் தனியாக எடுத்து வைப்போம், அப்புறமா அது எல்லாத்தையுமே எண்ணி நம்ம சேர்த்து வைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவோட பணம் முத்துவோட பணம்னு எல்லாத்தையுமே முத்து எண்ணி பார்க்குறாரு. பரவாயில்லையே மீனா, ரெண்டு பேரும் இப்போ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், ஒரு ஓனராக இருந்து அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறத விட அதிகமாக சம்பாதிக்க போகிறோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று விஜயா கவனிச்சிட்டு இருக்காங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் பணத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி ரெண்டு பேரும் கை நிறையாவா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் நடக்கவே கூடாதே. போகிற போக்க பார்த்தா இந்த மீனா சவால் விட்ட மாதிரியே மாடியில் ரூம் கட்டிடுவா போலயே. அதை விட ரோஹிணியை விட அதிகமாக சம்பாதிச்சு இந்த குடும்பத்துக்குன்னு பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா இவங்க ரெண்டு பேரோட அலப்பறை தாங்க முடியாமல் போயிருமே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குன்னு ரூம் இல்லாததால பணத்தெல்லாம் எண்ணி அங்கே கட்டில் மேலே வச்சுட்டு, அப்பா பார்த்தீங்களா எவ்வளோ பணம் ஒரு நாளையிலேயே சம்பாதிச்சிருக்கோன்னுட்டு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே அண்ணாமலை பணத்தெல்லாம் எண்ணி ஒழுங்காக அந்த உண்டியலில் போட்டு வைங்க, அது என்ன அங்கே எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லைப்பா இங்கே யார் வந்து எடுக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் இப்போ மனோஜ் வேற வீட்டில் இல்லை, அதனால தைரியமாக வெளியில் வைக்கலாம்ப்பா, மறுபடியும் நான் சவாரிக்கு கிளம்பணும், மொத்த பணத்தையும் அப்புறமா உண்டியலில் வச்சுக்கலாமே தான், சாப்பிட்டுட்டு உடனே நான் கிளம்ப வேண்டியதாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கட்டில் மேலே ஓரமாக அவங்க கொண்டு வந்த மொத்த பணத்தையுமே வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த விஜயா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த மனோஜ் என்னடானா பெரிய கடையோட ஓனராக இருக்கான், ஆனால் அவன் இவ்வளோ லாபம் எடுக்கிறதும் இல்லை, சரியாக சம்பாதிக்கவும் மாட்டேங்கிறான். மாதம் மாதம் என் வீட்டுக்காரருக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுக்கறதுக்கே என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் அந்த முத்துவும் மீனாவும் படிக்கல, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு அவங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போலயே. இந்த மீனாவுக்கும் நிறைய ஆர்டர் வர போய் தான் நான் சொன்னாலும் என் பேச்சை கேட்காம வேலை தான் முக்கியம்னு அவள் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கா. எல்லார் கையிலையும் நிறைய காசு இருக்கிறதுனால தான், காசு பார்த்ததுனால தான் வேலையை விடாமல் செஞ்சிட்ருக்காங்க போல அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்க. இங்கே சாயந்தரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மனோஜும் ரோஹிணியும் வராங்க. இங்கே விஜயா மனோஜை கூப்பிட்டு, அங்கே பாத்தியாடா முத்துவும் மீனாவும் மத்தியானம் வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை எண்ணி ரப்பர் பேண்ட் போட்டெல்லாம் வச்சுருக்காங்க, அவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் நீயும் தான் பெரிய கடையோட ஓனராக இருக்க, என்ன பெரிய லாபத்தை எடுத்துட்ட, உன்னெல்லாம் படிக்க வச்சதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம்.
அப்படின்னு விஜயா மனோஜை திட்டிக்கிட்டே இருக்க, இங்கே மனோஜ் கோவமா, அப்படி என்ன பெரிய பணத்தை அவங்க சம்பாதிச்சுட்டு வந்துட்டாங்கன்னு என்ன அந்த மீனா முத்து கூட ஒன்று சேர்த்து வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், ஆனால் அந்த முத்துவும் மீனாவும் படிக்காதவங்க. நீங்கள் எதுக்குமா என்னையும் அவங்களையும் வந்து ஒப்பிட்டு பார்த்துட்டு இருக்கீங்க? அதெல்லாம் பண்ணாதீங்கம்மா. எனக்கு அதுவும் மு மீனாவை சுத்தமாக பிடிக்காது. முத்து செய்கிற வேலைக்கு அவனெல்லாம் வந்து என் கூட நி நிற்க வச்சு பேசுகிறதுலாம் சரியாம்மா நீங்கள் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. உடனே இங்கே மீனாவும், ஆமாடா அங்கே பாரு, அவங்க ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கிற அளவுக்கு பணம் கூடிக்கிட்டே போகுது. நீ என்னடானா வெளியில் கடனை வாங்கி வச்சிருக்க, உனக்கு பண தேவை இருக்குன்னுட்டு மீனாவோட நகையை வேற கொண்டு போய் அங்கே விற்றுட்ட, அந்த அதுக்குண்டான மீதி பணத்தையும் கொடுக்கணும்ல. ஆமாம் அதெல்லாம் நீ வந்து ரெடி பண்ணிட்டியா? இந்த மாதம் உங்கள் அப்பாவுக்கு நீ பணத்தை கொடுக்கலன்னு வையி, ஊர்லேருந்து உங்கள் பாட்டி வந்துடுவாங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி, ஆண்டி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மனோஜால பணம் கொடுக்க முடியலனாலும் அந்த பணத்தெல்லாம் நான் கொடுத்துருவேன் ஆண்டி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. வா மனோஜ், முதல்ல வந்து ரெஸ்ட் எடு. காலையிலேருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்திருக்க உங்கள் பையனை நீங்கள் என்னவோ நிற்க வச்சு கேள்வி கேட்டு அந்த முத்து கூட ஒப்பிட்டு பார்த்து பேசுறதெல்லாம் எனக்கே சுத்தமாக பிடிக்கல ஆண்டி அப்படின்னு சொல்லி மனோஜை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க ரோஹிணி. ரூமுக்கு போன மனோஜ் அங்கே மீனா முத்து வச்சிருக்கிற பணத்தை பற்றியே யோசிக்கிறாரு. அப்பா அம்மா சொன்ன மாதிரியே முத்துவும் மீனாவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இவங்க ரெண்டு பேரும் படிக்காதவங்க, பெருசாக என்ன சம்பாதிச்சிருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையாகவே அந்த பணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது இவங்களுக்கு நல்ல வருமானம் வருது போலயே. அதான் இந்த மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த மீனா எப்பயுமே முத்துவுக்கு சப்போர்ட்டாக இருந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறதுனால தான் முத்துவும் நல்லா சம்பாதிக்கிறான் போல. இதை அப்படியே விடக்கூடாது, இந்த பணத்தை நாம் எடுத்துட்டோம்னா பணம் எங்கன்னு தேடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப கம்மியான பணமாக இருக்கிறதுனால என் மேலே சந்தேகப்படவும் மாட்டாங்க. இன்னொரு பக்கம் பணம் அதிகமாக இருக்கிற திமிரில் யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி இப்படி வெளியிலேயே வச்சுட்டு போகிறதும் இது மீனா முத்துவோட தப்பு தானே. அதை அவங்களுக்கு நல்லா புரிய வைக்கணும்னா இந்த பணத்தை நான் எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்போ தான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. இந்த பணத்தை நான் சேர்த்து வச்சா அப்பாவுக்கு தர வேண்டிய பணம் கொடுக்கும்போது இதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த பணத்தை யாருக்குமே தெரியாமல் மனோஜ் எடுத்துடுறாரு. யாராவது வீட்டில் என் மேலே சந்தேகப்பட்டு நீ தான் பணத்தை எடுத்தியான்னு கேட்டால் பிரச்சனையை அவங்க பக்கமே திருப்பி விட்டுற வேண்டிதான் அப்படின்னு நினச்ச இங்கே மனோஜ் ரொம்ப தைரியமாக இருக்காரு. இங்கே மீனாவும் முத்துவும் அவங்களோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர இங்கே முத்து மீனா கிட்ட, ஆமா மீனா, பணத்தெல்லாம் எண்ணி எடுத்து வச்சல்ல, அந்த பணத்தையும் இப்போ நம்ம சம்பாதிச்சு கொண்டு வந்த பணத்தையும் மொத்தமாக உண்டியலில் வச்சிடலாமா, அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல மீனாவும் இதை வரங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் அங்கே பணம் இல்லை. ஏற்கனவே மனோஜ் அந்த பணத்தை எடுத்துட்டாரு அப்படின்ற விஷயம் தெரியாமல் மீனா பணம் இல்லைன்னு பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. பணத்தை இங்கே தானே வச்சுட்டு போனேன், அத்தையும் மாமாவும் மட்டும்தான் இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது பணம் எங்கே போயிருக்கும், நாம பணம் வைக்கும்போது அத்தை மட்டும்தானே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு உடனே இங்கே முத்துக்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஏங்க மத்தியானம் வச்ச பணம் இப்போ இல்லைங்க, யார் எடுத்தாங்கன்னு தெரியல, எப்படி பணம் எங்கே போச்சுன்னு ஒன்றுமே புரியலங்க அப்படின்னு பதட்டமாக சொல்ல, உடனே முத்து அப்பா கொஞ்சம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை கூப்பிட்ட உடனே இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே என்ன முத்துவோட சத்தம் ரொம்ப வருதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து பார்க்க, அப்பா மத்தியானம் பணத்தெல்லாம் என்ன இங்கே தானேப்பா வச்சுட்டு போனேன், நீங்கள் கூட உள்ளே வச்சுட்டு போடா அப்படின்னு சொன்னீங்கல்ல, யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேனே, இப்போ பாருங்கப்பா பணத்தை காணும் அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும் இதுக்கு தான் உங்கள் அப்பா சொன்னார் பத்திரமா பணத்தெல்லாம் எடுத்து வைன்னுட்டு, நீ தான் என்னவோ வீட்டில் யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனேன், வீட்டில் வச்ச பணம் எங்கடா போகும், நீ தான் ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக மீனாவுக்கு தெரியாமல் வந்து எடுத்துருப்பியா இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜும் ஆமாம்மா இவனுக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் பணத்தை எங்கேயாவது விட்டுட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்கள குறை சொல்கிறது தான் இவனுக்கு வேலையே, ஏண்டா முத்து இன்னைக்கு என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கியா, மீனாவுக்கு தெரியக்கூடாதுன்னு அதை மறைக்கிறதுக்காக தான் இப்போ பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்துட்டியாடா, உண்மையாகவே பணத்தை நீ தானே எடுத்துகிட்டு போன அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே மீனா என்னங்க உங்ககிட்ட நாங்கள் ஏதாவது பேச வந்தோமா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க மனோஜ், அது மட்டும் இல்லை என் வீட்டுக்காரர் ட்ரிங்க்ஸ்லாம் பண்ண மாட்டார், எனக்கு அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, உண்மை தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மனோஜ் யோசிக்கிறாரு, தான் மேலே இருக்க தப்பு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு சந்தேகப்பட்டு என்ன யாரும் கேள்வி கேட்டக்கூடாது அப்படின்றதுக்காக, உங்களுக்கு இந்த முத்துவை பற்றி தெரியாது மீனா, அவன் யாருக்குமே தெரியாமல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பான், அதனால தான் பணத்தை கொண்டு போய் எங்கே விட்டான்னு தெரியாமல் இப்போ என்னவோ இங்கே வந்து பெருசாக ஒரு நாடகத்தை போட்டுட்ருக்கான் போல அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த மீனா ரொம்ப கோவமாக எதிர் யாருமே எதிர்பார்க்காத நேரம் மனோஜை பலார்னு வச்சிடுறாங்க. இது ரோஹிணி முன்னாடியே இப்படி மீனா செஞ்சதால ஒரு பக்கம் மனோஜ் ரொம்பவே பேரதிர்ச்சியா நிற்கிறாரு. என்னது இது திடீர்னு இந்த மீனா பலார்னு ஒன்று வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணி என்ன மீனா இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போதே நீங்க என்னவோ இங்க மனோஜை பலார்னு ஒன்று வச்சுட்டீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்க கேட்க நான் உங்கள் விஷயத்தில் தலையிட்டப்ப எவ்வளோ கோவமாக பேசுனீங்க, என்னெல்லாம் என்ன சொல்லி திட்டினீங்க, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுனீங்கல்ல, அப்போ நான் தலை குனிஞ்சு அமைதியாக தானே இருந்தேன். இப்போ ஏன் பணத்தை காணும்னு நான் தேடிட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டுக்காரர் மனோஜ் எதுக்குங்க தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காரு, அவர்கிட்ட நாங்கள் ஏதாவது கேட்டோமா? உங்கள் வீட்டுக்காரர் பேசுகிற பேச்சை பார்த்தா எப்பயுமே வீட்டில் உள்ள பணத்தெல்லாம் அவர் தானே எடுப்பார், இப்பையும் அதான் செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவருடைய தப்பு வெளியில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இப்படி தேவையில்லாமல் என் வீட்டுக்காரரெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. என் வீட்டுக்காரரை பற்றி யாராவது தப்பாக பேசுனா இப்படி தான் நான் செய்வேன், அது நீங்கள் பேசினாலும் இப்படி தான் பலார்னு ஒன்று வைப்பேன், புரியுதா ரோகிணி? முதல்ல உங்கள் வீட்டுக்காரர் பணத்தை எடுத்திருந்தா அதை திருப்பி தர சொல்லுங்க, இல்லைனா உங்கள் வீட்டுக்காரர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா ரொம்ப கோவமாக இப்படி சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இந்த மீனா மனோஜ் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே மனோஜ் பயந்து போயிடுறாரு. நான் தான் வேற பணத்தை எடுத்திருக்கேன், இந்த உண்மையை எல்லாரும் முன்னாடி சொல்லலைன்னா இந்த மீனா என்னை பலார்னு வச்ச மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், நான் வேற பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்காக இப்படி நான் செஞ்சுட்டேன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சால் ரொம்பவே அவமானமாக போயிருமே அப்படின்னு நினச்சிட்டு மீனா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்குள்ளே உண்மையை சொல்லிட வேண்டியதான், நான் செஞ்சது பெரிய தப்பு தான், ஏதோ எப்பயுமே இந்த வீட்டில் இருக்க பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் என்னையும் மீறி ஏதாவது இப்படி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், இந்த மீனாக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் வசமாக மாட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாமல் பணத்தை எடுத்தது நான் தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியே ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மீனா முத்துவோட பணத்தையும் திருப்பி கொடுக்குறாரு மனோஜ். இதை பார்த்து விஜயாவும் ரோஹிணியும் மனோஜை முறைக்கிறாங்க, ரொம்பவே கோவப்படுறாங்க. இவன் திருந்தவே மாட்டான் போல, பணத்தை பார்த்த உடனே அது யாருடைய பணம் என்ன ஏதுன்னு கூட பார்க்காம அதை எடுத்து ஒளிச்சு வைக்கணும்னு தான் நினைக்கிறானே தவிர்த்து நாம செய்யறது தப்பு, இதன் மூலமா அவமானப்பட்டு நிற்கணும்னு இந்த மனோஜ் யோசிக்கவே மாட்டான் போலயே அப்படின்னு ரோஹிணி எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை மனோஜ் கிட்ட, மீனா செஞ்சதுல தப்பே கிடையாது, ஏன்னா அவ பலார்னு ஒன்று எல்லாரும் முன்னாடி வச்சு உன்னை அவமானப்படுத்தினதுனால இப்போ நீ அவமானப்பட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டல மனோஜ், நீ திருந்தவே மாட்டியா? என் பணத்தையும் இப்படி தான் எடுத்துகிட்டு போனேன், இதே மாதிரி யார் வீட்டில் பணம் வச்சாலும் இப்படி தான் செய்வியா? உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருக்க ஒன்றுமே பேச முடியாமல் ரோஹிணியை மெதுவாக பார்க்குறாரு. ரோஹிணி ரொம்பவே கோவமாக இருக்காங்க. நானே தேவையில்லாமல் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, போயும் போயும் இந்த படிக்காத மீனாவோட பணத்தை எடுத்து மாட்டினது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி முன்னாடியே இந்த மீனா எவ்வளோ திமிரு இருந்தா என்னை பலார்னு ஒன்று வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாரு மனோஜ்.